ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே. பைனான்ஸ்காரன் வேற எப்போ வரான்னு தெரியலையே. இல்லை நைட் ஷிஃப்ட் வேற ஒன்று வண்டி வேற தூக்கிட்டு போயிட்டாங்களே, யாரை கூப்பிடுறதுன்னு தெரியலையே. ஐயோ சத்யண்ண கூப்பிடுவோம். ஹலோ சத்யண்ணா, வண்டி வேற தூக்கிட்டு போயிட்டாங்கண்ணா, கொஞ்சம் அர்ஜென்ட்னா வாணாண்ணா ப்ளீஸ்ண்ணா. இங்கே தான் அரைச்சிட்டு வரண்ணா, வாணாண்ணா ப்ளீஸ்ண்ணா. சரிண்ணா சீக்கிரம் வாண்ணா.
ஏடா என்னடா ஆச்சு?
நான் வாணா சத்யண்ணா, பெரிய பிரச்சனையாகி போச்சுண்ணா.
ஏடா என்னடா பிரச்சனை? நான் அங்க அர்ஜென்டா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், சும்மா போன் பண்ணிட்டு புலம்பிட்டே இருக்கிறேன்.
அண்ணா பைனான்ஸ்ல வட்டிக்கு வாங்கியிருந்தேண்ணே, வெறும் ஐயாயிரம் ரூபா தான் வாங்கினேன். அதுக்கு வட்டி மேல வட்டி போட்டு ஏகப்பட்ட பணம் புடிங்கிட்டாங்கண்ணே. இந்த மாசம் ஒரு டியூ தானே பெண்டிங்கு, அதை கட்டுறதுக்குள்ள வண்டி வேற தூக்கிட்டு போயிட்டாங்கண்ணே. இன்னைக்கு வேற நைட் ஷிஃப்ட் வேற போகணுண்ணே.
அப்படி என்னடா பைனான்ஸ்ல பணம் வாங்கின?
அண்ணா நம்ம ஆண்டிச்சாமி பைனான்ஸ் தானே.
அவன் ஏன்டா போய் பணம் வாங்கின? அவன் ஆலயத்தை நூடுவான்டா. எண்பது தியேட்டர் புக்க வச்சு பணம் கட்ட முடியாம நானே அல்லாவப்பட்டேன்டா. கடைசியில எப்படியோ திருப்பிட்டேன். எங்கிட்ட கேட்டு இருந்த பணம் கொடுத்து பண்ணலடா. ஒரு டியூ கட்டாம இருந்துட்டு வட்டி தூக்கிட்டு போறானா? அவனா நம்மளான்னு பாத்துடலாம்டா, வாடா.
அண்ணா
ஏப்பா தம்பி முருகனா, எப்பா பணம் வாங்கினீங்கன்னா பணம் கரெக்டாக கட்ட முடியாதாப்பா? எத்தனை மட்டப்பா உனக்கு ஃபோன் பண்றது? பணம் வாங்குறப்ப இன்ட்ரெஸ்ட் இப்போ கொடுக்குறப்ப இல்லையா? ஒழுங்கு மரியாதை வந்து இப்போ பணத்தை கட்ட இல்லைன்னா வண்டி தூக்கிட்டு வந்துடும். நம்ம
அண்ணா யாருன்னு அது புது ஆளா உட்காந்துருக்குது
யாரா இருந்தா என்னடா, நான் கேக்குறேன்டா, வாடா.
வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்? யார் நீங்க?
ஏப்பா நீதான் பைனான்ஸ் விட்டுறவரா? ஒரு டியூ கட்டலைன்னா வண்டி தூக்கிட்டு வந்துருவியா? யாரை கேட்டு வண்டி தூக்கிட்டு வந்த? அஞ்சு ரூபா வட்டி கூடுறீங்க. ஏப்பா இப்படி மக்களோட ரத்தத்தை குடிக்கிறீங்க?
நீங்களா ஒரு மனுஷங்களாடா? மனுஷனா பாருங்கடா, பாவம்டா.
எப்பா பணம் கட்டலைன்னா வண்டியை தூக்காம உன்னையவே தூக்குவாங்க.
என்னது என்ன தூக்குவியா? தூக்குவியா? தூக்குவ. கேரப்பா என்ன இருந்தா தூக்குவ. பாப்பையா பாப்ப, பரவேஷ் பையனா இருந்தா பாப்ப. ஒழுங்கா வண்டியை குடுக்குறியா இல்லையா? இல்லைன்னா ஆபீஸ்ல அடிச்சு நொறுக்கிட்டு போயிருவா. அம்மாஞ்சி பையனா இருக்குங்காட்டி இத்தனை மாசம் வட்டி ஏமாத்திட்டு இருக்கிற ஏயா?
யாரை பார்த்து ஏமாத்துன்னு சொல்ற? முத மரியாதை பேசு. நீ யார் முத?
என்னது யார் நீயா? அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி வந்து உங்க பைனான்ஸ்ல புக் வைக்கும் போது யாருன்னு தெரியலையா? இந்த பையன்தாயா வந்து அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி உங்க பைனான்ஸ்ல புக் வச்சா இன்ன வரைக்கும் திருப்ப முடியல. இன்ட்ரெஸ்ட் மேல இன்ட்ரெஸ்ட் போடுறீங்கயா. வண்டியை தூக்கிட்டு வந்துட்டீங்க, அதான் என்ன விஷயம்னு கேட்கலான்னு வந்திருக்கிற.
நீயே யாருன்னு தெரியல. ஆமா இவனாரு?
பாருண்ணா, வட்டிக்கு மேல வட்டி வாங்கிட்டு நம்மளே யாருன்னு கேக்குறாங்க. நீ கேளுண்ணா முதல்ல.
ஓ, எங்களை தெரிஞ்சுக்கணும் உனக்கு அவசியம் இல்ல. ஒழுங்கா வண்டி தூக்குற வண்டி கொண்டாந்து உடியா போதா, நாங்க எடுத்துட்டு போறோம்.
என்ன வண்டி தூக்கிட்டு வந்துட்டுமா? அவன் உன் பேர் என்ன?
பாலாஜி.
பாலாஜியா? அந்த மாதிரி பேரே இல்லையா?
என்னது அந்த மாதிரி பேரே இல்லையா? ஏண்டா வண்டி கொண்டு எங்கட வச்ச பரமரத்துல?
அண்ணா இங்கதான் வச்ச மாதிரி இருக்குண்ணே.
என்னது மாறியா இருக்குதா? அண்ணே இந்த பைனான்ஸ் பேர் என்னங்கண்ணே?
யோ, இது ஆண்டவர் பைனான்சியா?
என்னது ஆண்டவர் பைனான்ஸா?
அண்ணே ஒரு எழுத்து மாறிடுச்சுண்ணே.
ஒரு இடத்து ஒண்ணு மாறல, புடங்கா தலையா மொத்தமும் மாறிடுச்சு. அவர்கிட்ட அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கிறாரு, பதில சொல்லிட்டு வா, நான் வெளியே போறேன்.
ஏய் எங்க போற? இங்க வா.
அண்ணே ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்கண்ணே.
ஏண்டா எந்த பைனான்ஸ் வச்சேன்னு தெரியல, இதுல பஞ்சாயத்துக்கு ஆள் வேற கூட்டிட்டு வரேன். ஏண்டா உன்னை எல்லாம் நான் போட்டோ நான் போட்டோ நான் போட்டோ.
அண்ணே, இந்த பைனான்ஸ் அண்ணே, கடை லீவ் ஆட்டு இருக்குது. நீ நாளைக்கு வா, நான் பேசிக்கலாம்.
என்னது நாளைக்கா? ஏன்டா அறிவோட்ட நாய, அவன்கிட்ட என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடி வாங்கிட்டு இருப்ப, இந்த மாதிரி நாளைக்கு வந்து இவன்ட்ட அடி வாங்குறதா? ஆளே ஓடுறா.
ஐயோ அம்மா.